Hello friends, welcome to Jenny Cooks. Friends, இன்னைக்கு மிளகாய் சட்னி எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாங்க. இந்த மிளகாய் chutney recipe செய்யறது ஈஸி, சாப்பிட்றது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் காரமாக தான் இருக்கும். இந்த வாய்க்கு இதமாக ருசியாக ஏதாவது சாப்பிட்ணுன்னு நினைப்பாங்க. அந்த சமயத்தில் நீங்கள் இந்த மிளகாய் சட்னி வந்து தோசை கூடயோ இட்லி கூடயோ வச்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும். மெயினாக தோசைக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி சப்பாத்திக்கும் நல்லாயிருக்கும். இந்த சுவையான மிளகாய் சட்னி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. அதே மாதிரி லாஸ்ட்டாக வந்து நான் சாஃப்ட் இட்லி ரெசிபி நான் போட்டிருந்தேன். அதில் நிறைய டவுட் கேட்டிருந்தீங்க. இந்த டவுட் வந்து இந்த வீடியோ முடிவில் நான் வந்து கிளியர் பண்ணியிருக்கிறேங்க. கண்டிப்பாக பாருங்கள். ஏற்கனவே வீடியோ பார்த்தவங்களுக்கு தெரியும். டவுட்டாக இருக்கிறவங்க இந்த வீடியோ, இந்த சட்னி ரெசிபி வீடியோ முடிஞ்சோடனே அந்த வீ அதையும் பாருங்கள், நான் ஜாயின் பண்ணியிருக்கேன். இப்போ மிளகாய் சட்னி எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு எட்டு வரமிளகாய் நான் எடுத்திருக்கேங்க. இதை நல்லா சுத்தமாக கழுவிட்டு அதுக்கப்புறமா கொதிக்கிற தண்ணி விட்டு ஒரு பத்து நிமிஷம் ஊற விட்டுருங்க. இது அப்படியே ஊறிட்டு இருக்கட்டும். பத்து நிமிஷத்துக்கு அப்புறமா நம்ம ஒரு பாத்திரம் அடுப்பில் வச்சுக்கோங்க. அதில் கொஞ்சமாக ஆயில் சேர்த்துட்டு ஒரு அஞ்சாறு பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. ஒரு சின்ன துண்டு புளியும் இது கூட சேர்த்துட்டு ஒரு பத்து பதினஞ்சு பல் சின்ன வெங்காயம் இது கூட சேர்த்துக்கோங்க. இந்த மிளகாய் சட்னி கூட இந்த பூண்டு, சின்ன வெங்காயம், புளி இதெல்லாம் சேர்த்து அரைக்கும்போது நல்ல வாசனையாக சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு நமக்கு வதக்கி எடுக்கணும். நல்லா வதக்கி எடுத்தாச்சு, போதும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இது ஆறட்டும். இப்போது நம்ம மிளகாய் பார்த்திங்கன்னா நல்லா ஊறி இருக்குது. பத்து நிமிஷத்துலேயே நம்ம இந்த மிளகாய் மட்டும் எப் எடுத்துகிட்டு ஃபஸ்ட்டு அரைச்சிக்கலாம். மிக்சி ஜாரில் இந்த மிளகாயை ஊற வச்ச மிளகாயை எடுத்துக்கோங்க. இது கொஞ்சம் காரமாக தான் இருக்கும் இந்த சட்னி. உங்களுக்கு காரம் பிடிக்காது, ஒத்துக்காதுன்னு சொல்கிறவங்க இந்த சட்னியை ட்ரை பண்ணாதீங்க. பிடிக்குன்னு சொல்கிறவங்க, நல்லா விருப்பப்பட்டு சாப்பிட்றவங்க செஞ்சு சாப்பிடுங்க, எதுவும் ஆகாது. இது நம்ம அந்த ஊற வச்ச தண்ணியவே கொஞ்சமாக சேர்த்துட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக ஃபஸ்ட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா அரைச்சி எடுத்தாச்சுங்க. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம வதக்கி வச்சுருக்கிற அந்த வெங்காயம், பூண்டு, புளி இது எல்லாமே வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இது கூட எல்லாமே சேர்த்தாச்சு. இப்போ வந்து நம்ம அரைக்கலாம். இப்போ உப்பு எதுவும் போடல, கடைசியாக நம்ம உப்பு போட்டுக்கலாம். நல்லா அரைச்சி எடுத்தாச்சுங்க. இப்போ இந்த சட்னி வந்து நம்ம தாளிச்சிக்கலாம். அதாவது வதக்கணும். ஏன்னா மிளகாய் பச்சையாக ஆட்டியிருக்கோம். இப்போ அதே பேன்லேயே கொஞ்சமாக நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. நான் வந்து சன்ஃப்ளவர் ஆயில் தான் விட்டுருக்கேன். நல்லெண்ணெய் போட்டிங்கன்னா ரொம்ப நல்லது. ஆயில் சூடானோடனே கொஞ்சம் கடுகு போட்டு நல்லா பொரிய விடுங்க. கூடவே கொஞ்சம் உளுத்தம்பருப்பு, கொஞ்சமாக கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. பருப்பு நிறம் மாறினோடனே ஒரு கொத்து கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். ஒரு வரமிளகாயும் இது கூட கிள்ளி போட்டுக்கோங்க.
நல்லா வாசனையாக இருக்கும். இந்த மாதிரி நம்ம செய்யும்போது கண்டிப்பாக தோசை கூட வச்சு சாப்பிடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த சட்னி. இப்போது எல்லாம் நல்லா வதக்கி எடுத்தாச்சுங்க. நல்லா மிளகாயும் வறுபட்டுருச்சு. இப்போ சட்னி இது கூட நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா நம்ம வதக்கி எடுக்கணும். இதை மிக்சி அந்த அலசிட்டு கொஞ்சமாக தண்ணியும் இது கூட சேர்த்துக்கோங்க. ஒரு அஞ்சுலேருந்து ஆறு நிமிஷம் நீங்கள் வதக்குனிங்கன்னா போதும். தேவையான அளவு உப்பும் போட்டுட்டு மீடியம் ஃப்ளேம் அது லோ ஃப்ளேம் இந்த மாதிரி மாற்றி மாற்றி வச்சு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க, எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும். அவ்வளோதாங்க, சுவையான மிளகாய் சட்னி நமக்கு தயாராகிருச்சு. இதே போல் நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். கொஞ்சம் ஆயில் பிரிஞ்சு வரணும், அந்த சமயத்தில் நீங்கள் எடுத்துருங்க, ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த சட்னி ஆஃப் பண்ணுறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. வெல்லம் வந்து கொஞ்சமாக போட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும், கொஞ்சம் இனிப்பு சுவையாக இருக்கும், அந்த காரத்தை குறைச்சி கொடுக்கும். அவ்வளோதாங்க. இப்போ வந்து அந்த சாஃப்ட் இட்லி டவுட் வந்து கிளியர் பண்ணலாங்க. நான் எட்டு டம்ளர் அரிசி ஒரு டம்ளர் உளுந்து போட்டு நான் செஞ்சு காட்டியிருந்தேன். நிறைய பேர் அது எப்படி இதாகும், நமக்கு நாலு டம்ளர் அரிசி ஒரு டம்ளர் உளுந்துக்கு சாஃப்டான இட்லி வராதுன்னு சொல்லியிருக்கீங்க. நான் வந்து நாலஞ்சு வருஷமாக இதே மெத்தடில் தான் ட்ரை பண்ணுறேன். சூப்பராக இட்லி வரும். நீங்கள் கண்டிப்பாக நான் சொன்ன அளவுகளில் கிரைண்டரில் தாங்க அரைக்கணும். மிக்சியில் அரைக்கும்போது நமக்கு இந்த அளவுகளில் அரைச்சோம்னா இட்லி ரொம்ப ஹார்டாக தான் வரும். நீங்கள் செய்கிற மாதிரி இருந்தால் ஏதோ ஒரு அளவு கப் எடுத்துகிட்டு எட்டு டம்ளர் அரிசி ஒரு டம்ளர் ஃபுல்லாக உளுந்து இதை நல்லா கழுவிட்டு ஒரு மணிலேருந்து அல்லது ஒன்றரை மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. வெந்தயம் மட்டும் கொஞ்சம் முன்னாடியே ஊற வச்சுக்கணும். அப்படி இல்லைன்னா சுடுதண்ணி கூட நீங்கள் போட்டு ஊற வச்சுக்கலாம். வெந்தயம் நீங்கள் ரெண்டு டீஸ்பூன் போட்டு நீங்கள் ஃபஸ்ட்டு கிரைண்டரில் ஆட்டினீங்கனாலே நல்லா மாவு புசு புசுன்னு வரும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணால் தான் தெரியும். அதே மாதிரி இட்லி அரிசி உங்கள் ஊரில் கிடைக்கிற என்ன இட்லி அரிசியாக இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். அதே மாதிரி உளுந்தும் பார்த்திங்கன்னா நல்ல பிராண்டு அப்படிலாம் கிடையாது. உங்களுக்கு எந்த ஊரில் என்ன கிடைக்குதோ அந்த உளுந்தை வாங்கி நீங்கள் ஒன்றுலேருந்து ஒன்றரை மணி நேரம் ஊற வச்சு நீங்கள் ஆட்டிட்டு இதே மாதிரி எட்டுலேருந்து ஒம்பது மணி நேரம் மாவு நல்லா பொங்கி வரணும். அதுக்கப்புறம் தான் இட்லி ஊற்றணும். அப்போ தான் நல்லா சாஃப்டாக கிடைக்கும். நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி தோசையும் நல்லா கிறிஸ்பியாக வரும். நீங்கள் இட்லிக்கு தனியாக தோசைக்கு தனியாக மாவாட்டணும்னு அவசியம் இல்லைங்க. இதுவே சூப்பராக நமக்கு தயாராகிரும். சுவையான மிளகாய் சட்னியும் தயாராகிடுச்சு. உங்கள் இட்லி டவுட்டும் நான் கிளியர் பண்ணிட்டேன். Thank you, bye.